வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள், ஜனாதிபதி அதிரடி. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் 3 வாகனங்கள் தலைகீழாக புரண்டு விபத்து. உப்பின் விலை அதிகரிக்கும் சாத்தியம். மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோக இல்லத்திலிருந்து வெளியேற அழுத்தம் மூலம் அறிவிக்கப்பட்டது, வெளியானது அறிவிப்பு. அனைத்து துப்பாக்கிகளையும் ஒப்படைத்தார் ஜோச ராஜபக்ஷ. இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வந்தாலும் துப்பாக்கிச்சூடு நடத்தக்கூடாது, முன்னாள் அமைச்சர் எச்சரிக்கை. அரசாங்கத்தினை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கருத்து. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். சொகுசு வாகனங்களை துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். குருநாகல் பொல்பித்திகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஒருவருக்கான பாதுகாப்புக்காக 7 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நாட்டில் யுத்தமோ பாரிய அச்சுறுத்தலோ இல்லாத நிலையில் அவ்வாறான பாதுகாப்பு தேவையில்லை. அனாவசிய செலவுகளை குறைப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு திருத்தப்பட்டதை தவிர அதில் எந்த பழிவாங்கல் நோக்கமும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீதியில் உள்ள விசாலமான இல்லத்தில் 2 பேரை வசித்து வருகின்றனர். எனவேதான் அவர்களுக்கு பொருத்தமான வீடு ஒன்றை தருகின்றேன், அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறுகின்றேன். அத்துடன் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் விடுத்து பலர் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அரசியல்வாதிகள் ஆவார். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் லொஹான் ரத்வத்த போன்றவர்களின் சட்டவிரோத வாகனங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகளுக்கு அமைய இன்னும் சில நாட்களில் மேலும் ஓரிருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்படக்கூடும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் இலங்கையில் 76 வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உறுதியளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் 3 வாகனங்கள் தலைகீழாக புரண்டு விபத்திற்கு உள்ளாகின. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் நேற்று மதியம் மேர பிரதேசத்தில் வைத்து நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கார்கள் விபத்திற்கு உள்ளாகின. இதனால் அந்த பகுதியில் இருந்த மோட்டார் சைக்கிள் தலைகீழாக புரண்டு விபத்திற்கு உள்ளாகியது. மேலும் அதே இடத்தில் பழக்கடை வியாபார நிலையமும் சேதமாகியுள்ளது. இதனால் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு கம்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலதிக விசாரணைகளை கம்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதில் ஏற்பட்டுள்ள செலவுகள் அதிகரித்துள்ளதால் இந்த மாதம் உப்பின் விலையும் அதிகரிக்கக்கூடும் என்று அம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK Nandana தெரிவித்துள்ளார். அதற்கமைய 400 கிராம் உப்பு பேக்கெட்டின் விலை 120 ரூபாவாகவும் 1 கிலோ கிராம் உப்பு பேக்கெட்டின் விலை 180 ரூபாவாகவும் உயர்வடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய சீரற்ற காலநிலை காரணமாக உள்ளூர் உப்பளங்கள் சேதமடைந்ததைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கு 2 இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் sri lanka திட்டத்தின் விரும்பிய நோக்கங்களை பாடசாலை அமைப்புக்கு எடுத்துச் செல்வதற்கான கல்வித்துறையின் பிரதிநிதிகளுக்கான பயிற்சி நிகழ்ச்சி திட்டம் கல்வி அமைச்சில் இடம்பெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது அதில் பங்கேற்ற பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கிளீன் sri lanka திட்டத்தின் நோக்கங்களை விளக்கி தனது கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி சிங்களம் மற்றும் தமிழ் ஆகிய 2 மொழிகளில் நடைபெற்றது. மேலும் கிளீன் sri lanka திட்டத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்ல தேவையான பயிற்சிகள் இதன்போது வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் குழுவும் பங்கேற்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு தமது உத்தியோர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கான எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விடுக்கப்படாதென்றும் அதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வெட்டகல தெரிவித்துள்ளார். கிளீன் sri lanka வேலை திட்டத்துடன் தொடர்புடைய நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது மஹிந்த ராஜபக்சவிற்கு குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு போதிய அவகாசம் உள்ளது. எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்றில் விசேட சட்டமூலம் ஒன்று சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக அமலாகும் பட்சத்தில் குறித்த சட்டத்திற்கு உட்பட்டு மஹிந்த ராஜபக்சவிற்கு குறித்த இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டி ஏற்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இல்லம் தொடர்பான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக வழங்கப்பட்ட தீர்ப்பு தொடர்பில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க பொய்யான கருத்துக்களை முன்வைப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த வழக்கின் தீர்ப்பில் அமைச்சர் கூறுவதைப் போல இந்த விடயமும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான உண்மையான வழக்கின் தீர்ப்பின் பிரதி என்னிடம் உள்ளது. மைத்ரிபால சிறிசேன ஓய்வு பெறுவதற்கு முன்னர் ஓய்வின் பின்னரான வரப்பிரசாதங்கள் தொடர்பில் தீர்மானித்தமை தவறு என்று அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஓய்வு பெறுவதற்கு முன்னதாக அவருக்கான இல்லத்தை அவர் தெரிவு செய்யவில்லை. நல்லாட்சி அரசாங்கம் ராஜபக்சாக்களை இலக்கு வைத்து சிறையில் தள்ளினாலும் சட்டத்திற்கு மதிப்பளித்து மஹிந்த ராஜபக்சவிற்கு இல்லம் ஒன்றை வழங்கியது. கோடிக்கணக்கான அரசாங்க நிதியை பயன்படுத்தி அந்த இல்லத்தை மஹிந்த ராஜபக்ஷ திருத்தி அமைத்தார் என்று கூறுவது அப்பட்டமான பொய்யாகும். அந்த குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் போது அவர் ஆட்சியில் இருக்கவில்லை. அரகலய போராட்ட காலப்பகுதியில் மஹிந்தவிற்கு வழங்கப்பட்ட விஜயராம இல்லத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பின்னரும் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த இல்லத்தை மஹிந்த ராஜபக்ஷ சட்ட ரீதியாக சொந்தமாக்கவில்லை என்றும் அதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற செலவுகளாலேயே அங்கு ஏற்படுத்தப்படுகின்ற வசதிகளாலும் அவர் எதிர்காலங்களில் பயனடையப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ இறுதி அஞ்சலி செலுத்தினார். இதன்போது யாழ் மாவட்ட பிரதம அமைப்பாளர் கீதாநாத், கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மதனவாசன் மற்றும் கட்சியின் வடக்கு மாகாண ஒருங்கிணைப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் மாவை சேனாதிராஜாவின் அர்ப்பணிப்பும் ஈடுபாடும் இலங்கை அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் சேவைக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த சிரேஷ்ட அரசியல் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் மறைவை அறிந்து நான் மிகவும் வருத்தமடைகின்றேன். அவரது மறைவு அவரை அறிந்த மற்றும் அவருடன் பணியாற்றிய அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். அவரது மறைவினால் வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அவரை இழந்து வாடும் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவருடைய அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்திற்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எமக்கு எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் சந்திக்கையில் இணக்கமாக செயற்படுவார். சமாதானத்திற்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்திற்கான ஒத்துழைப்பை வழங்கினார். காலஞ்சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என்றும் அவரது குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் மஹிந்த ராஜபக்ச தனது அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார். இலங்கை வாழ் மக்கள் இந்த நாட்டில் புதிய அரசியல் வரலாறு ஒன்றை எழுத ஆரம்பித்துள்ளார்கள். நாடு முன்னோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த அரசாங்கத்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். எமது இலக்கை அடையும் வரை நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வாழ் மக்கள் புதிய வரலாறு ஒன்றை எழுத ஆரம்பித்துள்ளார்கள். புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒன்றுபட்ட இந்த மக்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது மக்கள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மலையகம் என்று அனைத்தையும் ஒன்றிணைத்துள்ளார்கள். சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்று என்பதை கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களின் போது காண்பித்துள்ளார்கள். செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரே இலங்கை உருவானது என்று நினைக்கின்றேன். இலங்கை முன்னோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினால் இந்த இலக்கை அடைய முடிந்துள்ளது. ஆனால் நாட்டின் சாதாரண மக்கள் ஒன்றாக ஒன்றிணையும் போது எதிர்க்கட்சியினர் கூட்டு சேர முயற்சிக்கின்றனர். பிரிந்து செயற்பட்ட சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ, ரவி கருணாநாயக்க, விமல் வீரவங்ச, மனோ கணேசன் உள்ளிட்டோர் ஒன்றிணைத்துள்ளார்கள். எதிரிகளாக செயற்பட்டவர்கள் மீண்டும் நண்பர்களாக மாறியுள்ளார்கள். அன்று ரணில் விக்ரமசிங்க மஹிந்தவிற்கு எதிராக வாக்களிக்குமாறு கோரினார். சஜித் பிரேமதாச, சுமந்திரன் ஆகியோர் மஹிந்தவிற்கும் ரணிலுக்கும் எதிராக வாக்களிக்குமாறு கோரினார்கள். இந்த நாட்டை வங்குரோத்தடைய செய்த குழுவினர் இன்று மீண்டும் கூட்டு சேர்ந்துள்ளார்கள். மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த அரசாங்கத்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். எமது இலக்கை அடையும் வரை நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வரான யோசித ராஜபக்ஷ தனது பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் மீள ஒப்படைத்துள்ளார். பாதுகாப்பிற்காக அனுமதி பத்திரத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் வழங்கப்படுவதன் கீழ் துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. இந்த அறிவித்தலை அடுத்து அவரிடமிருந்த 7 துப்பாக்கிகளில் 5 துப்பாக்கிகளை ஆரம்பத்தில் ஒப்படைத்திருந்தார். இதன் பின்னர் மீண்டும் பாதுகாப்பு செயலாளரால் ஏனைய துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்குமாறு பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவரிடமிருந்த எஞ்சிய 2 துப்பாக்கிகளும் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டினாலும் அவர்களை கைது செய்ய வேண்டுமே தவிர துப்பாக்கிச்சூடு நடத்த முற்படக்கூடாது. அவ்வாறு செய்வது பாரதூரமான விடயமாகும் என்று ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் முக்கியஸ்தரும் முன்னாள் அமைச்சருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரின் நடவடிக்கையால் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். தற்செயலாக துப்பாக்கி இயங்கியதிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கடற்படை கூறுகின்றது. இந்த விடயத்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவில் தாக்கம் ஏற்படுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். ஆம், இது தொடர்பில் இந்திய தரப்பில் கடும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தி நட்புறவை கட்டியெழுப்ப முடியாது. துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் அதற்கான காரணங்களை உரிய வகையில் முன்வைத்தால் இப்படியான விமர்சனங்கள் வராது. இந்திய மீனவர்கள் துப்பாக்கியை பறிக்க முற்பட்டார்கள் என்று கடற்படை தளபதி கூறியுள்ளார். இதனை நம்பும் வகையில் விடயங்களை முன்வைக்க வேண்டும். கடற்தொழிலுக்காக வருகின்றவர்கள் எல்லை மீறி இருந்தால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்துவது பாரதூரமான விடயமாகும். கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டால் மாத்திரம் துப்பாக்கியை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.